அண்மை செய்தி. சமூக வலைதளங்களில் யாரையும் விட்டு வைக்காமல் விமர்சிக்கின்றனர் என்றும் அவற்றை புறக்கணிக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உத்தரவுகளை பிறப்பித்ததற்காக நீதிபதிகளும் விமர்சிக்கப்படுவதாகவும் அவர் கருத்தை பதிவு செய்துள்ளார். சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்புவதற்கு ஆடை வடிவமைப்பு நிபுணர் ஜாய் கிறிஸ்டில்லாவுக்கு தடை விதிக்க கோரி மாதம்பட்டி ரங்கராஜ் தொடர்ந்த வழக்கில் இந்த கருத்தை நீதிபதி பதிவு செய்துள்ளார். சமூக வலைதளங்களில் தனிப்பட்ட முறையில் குடும்ப உறுப்பினர்களை குறிப்பிட்டும் முந்தைய கால நிகழ்வுகளை குறிப்பிட்டும் விமர்சனங்கள் வருவதாகவும் சமூக வலைதளங்களில் வரும் விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் புறக்கணிக்க வேண்டும் எனவும் நீதிபதி செந்தில்குமார் தனது கருத்தை பதிவு செய்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சமூக வலைதளங்களில் யாரையும் விட்டு வைக்காமல் விமர்சிப்பதாகவும் அவற்றை புறக்கணிக்க வேண்டும் எனவும் உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் தனது கருத்தை பதிவு செய்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உத்தரவுகளை பிறப்பித்ததற்காக நீதிபதிகளும் விமர்சிக்கப்படுவதாகவும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் தனது கருத்தை பதிவு செய்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்ஜி வழங்க கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, இந்த உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் சமூக வலைதளங்களை பத்தி கருத்து தெரிவிச்சிருக்காரு, இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
திருமணம் செய்து ஏமாற்றி விட்டதாக ஆடை வடிவமைப்பு நிபுணர் ஜாய் கிறிசில்டா சமூக வலைதளங்களை அவதூறு பரப்ப தடை விதிக்க கோரி சமையல் கலை நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கு விசாரணையின் போது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் சமூக வலைதளங்களில் யாரையும் விட்டு வைப்பதில்லை என்றும் உத்தரவுகளை பிறப்பிப்பதற்காக நீதிபதிகளும் விமர்சிக்கின்றனர் என்றும் தனிப்பட்ட முறையில் குடும்ப உறுப்பினர்களை குறித்தும் முந்தைய கால நிகழ்வுகளை குறிப்பிட்டும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன என்றும் இவற்றை பொருட்படுத்தாமல் இதை புறக்கணிக்க வேண்டும் என்று நீதிபதி இந்த வழக்கின் போது கருத்து தெரிவித்திருக்காங்க. சமூக வலைதளங்களை யாரும் தற்போது யாரும் விட்டு வைப்பதில் நீதிபதியும் கடுமையாக விட்டு விமர்சிக்கிறார்கள் என்று அந்த குற்றச்சாட்டை இந்த வழக்கின் போது தெரிவித்தார்கள். இதற்கு நீதிபதிக்கு அந்த இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதி அந்த கருத்துக்கு அந்த வழக்கின் விசாரணை போது மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் நீதிபதிக்கு ஆதரவாக, நாங்கள் உங்கள் வழக்கறிஞர் சமுதாயமே நீதிபதி பின்னால் நிற்கிறது, யார் எந்த எதையும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எந்த விமர்சனையும் பொருட்படுத்த வேண்டாம் என நீதிமன்றத்திலே மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் இந்த வழக்கின் போது ஒரு கருத்து தெரிவித்தார்கள். அதே போல இந்த வழக்கு விசாரணையின் போது ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் சுதா, அதாவது தற்போது நாடாளுமன்ற உறுப்பினரும், நாடாளுமன்றம் உங்கள் பின்னால் இருக்கிறது, நீங்கள் எதையும் பொருட்படுத்த வேண்டாம், இந்த சமூக வலைதளங்களில் வரும் அவதூறுகளை யாரும் பொருட்படுத்த வேண்டாம் என்று நீதிமன்றத்தில் அவருடைய கருத்தை பதிவு செய்தார்கள். அப்போது நீதிபதியும் இந்த கருத்தை வரவேற்று இது போன்ற சமூக வலைதளங்களை அவதூறு பரப்புவதை யாரும் பொருட்படுத்த வேண்டாம் என்று மீண்டும் அறிவுறுத்தி இந்த வழக்கு விசாரணை போது தெரிவித்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.